திருச்சிற்றம்பலம். மாணிக்கவாசகர் அருளிய திருவெம்பாவைச் சிந்தனை. இன்றைய தினம் இரண்டாவது பாடல், பாசம் பரஞ்சோதிக்கு என்று ஆரம்பிக்கின்ற பாடல் பற்றிய சிந்தனை. எம்பெருமான் வந்து வானவர்களுக்கு அரியவன் தான். ஆனா இந்த மண்ணில இருக்கின்ற அன்பர்களுக்கு ரொம்ப எளிமையானவன். வானோர்க்கு அரிய மருந்தே போற்றி, ஏனோர்க்கு எளிய இறைவா போற்றி என்று மணிவாசகர் பாடியிருப்பார். ஆக எம்பெருமானுடைய அந்த அன்பு அப்படிங்கிற அதற்குள் வருகின்றவர்களை எவ்வளவு அவன் அணைத்து கொள்கின்றான், அவர்களுக்காக இறங்கி வந்து அருளுகிறான் அப்படிங்கிறதையும் இந்த பாடல்ல கொஞ்சம் காட்டி இருக்கின்றார். அவன் எளியனாய் வீட்டுக்கே வந்து அருளுவான். அதை பற்றி சொல்லுகிற பொழுது இங்கே திருவெம்பாவையிலே இந்த பெண்கள் ஒருவரை ஒருவர் அழைத்து கொண்டு பாவை நோன்பு நோக்கின்ற வகையில் அங்கே இறை வழிபாட்டிற்கு செல்லுகிறார்கள். அப்போ ஒரு வீட்டில் ஒரு பெண்ணை அழைப்பதற்காக அவர்கள் அங்கே செல்லுகின்ற பொழுது அவள் உறங்கிக் கொண்டிருக்கின்ற அந்த நிலையில் அவங்கெல்லாம் சொல்றாங்க, எப்பனாலும் ராத்திரி பகல்னு இல்லாமல் இரவும் பகலும் பேசும் போறதெல்லாம் எனக்கு எம்பெருமான் சிவபெருமான் மேலதான் ரொம்ப பாசம்னு சொல்லுவியே நீ, எப்ப இந்த மலர் படுக்கையில உனக்கு நேசம் வந்தது? நல்ல அணிகலன்களை எல்லாம் அணிந்து கொண்டு அருமையாக இருக்கின்ற தோழியே என்பதாக அவர்கள் கேட்கிறார்கள். பாசம் பரஞ்சோதிக்கு என்பாய் இராப்பகல் நாம் பேசும்போதெல்லாம், இப்போது இப்போதார் அமளிக்கே நேசமும் வைத்தனையோ நேரிழையாய் என்று அந்த பெண்கள் கேட்ட உடனே இன்னொரு அவள் அந்த உறங்கிக் கொண்டிருந்தவள் இப்ப எழுந்து மற்ற பெண்களை பார்த்து சொல்கிறாள், அருமையாக அணிகலன்களை அணிந்திருக்கின்ற தோழியரே, சீச்சி இது என்ன பேச்சு, இவ்வளவுதானா, இன்னும் சொல்ல போகிறீர்களா? இவையும் சிலவோ, நேரிழையீர் சீச்சி இவையும் சிலவோ என்று அவர் கேட்கிறார். அப்ப மற்றொருத்தி அங்கே, இது என்ன விளையாடுற இடமா, விளையாடி ஏசும் இடம் இதோ, ஒருவர் ஒருவர் ஏசிக்கொண்டு விளையாடுகின்ற இடமா இது? விண்ணவர்களெல்லாம் எவ்வளவோ முயற்சி பண்ணியும் அவங்களால பார்க்க முடியாமல் இருக்கின்ற அந்த எம்பெருமான் அவனை பற்றி பேசுவதற்கு புகழ்வதற்கு கூசுகின்றார்கள். அப்படி பிரகாசமான எம்பெருமானுடைய திருவடி, அந்த திருவடி இப்ப இங்கே வந்து இந்த மண்ணிலே பதிந்து நமக்காக அருள் செய்கின்றதே. நம்ம வீட்டுக்கு முன்பே வந்து அந்த அருளை தந்து அருளுகின்றார். அப்படி தேசன் தேஜோமயமாக இருக்கின்றவன், சிவலோகன், தில்லை சிற்றம்பலத்துள் ஈசன். அப்படிப்பட்ட எம்பெருமான் மீது நாம் எவ்வளவு நெருங்கிய அன்பர்கள், நாமெல்லாம் இவ்வளவு அன்பர்களாக இருக்கின்றோம். இதை விடுத்து அவனுடைய அந்த தன்மையை, அவனுடைய பெருமையை பேசுவது இல்லாமல் பேசக்கூடிய அளவுக்கு நமக்கு எம்பெருமான் இங்கே அந்த அன்பை தந்திருக்கின்றார். அதை விடுத்து இவ்வாறு விளையாடி ஏசுமிடமோ என்பதாக அவள் கூறி, இதையெல்லாம் புரிந்து கொண்டு எழுந்து வா என்று அந்த பெண்ணிடத்து அவள் காட்டுகின்ற அந்த ஆற்றுப்படுத்துகின்ற தன்மை உண்மையிலேயே இந்த பாடலிலே மிக அழகாக அமைந்திருக்கின்றது. வீண் பேச்சு வேண்டியதில்லை என்பதை ரொம்ப நாசுக்கா ரொம்ப அழகாக மணிவாசகர் நமக்கு இதனை இதிலே உணர்த்திவிட்டார். அதோடு நம்ம பண்டிதமணி சொல்லுகின்ற வகையில் அடுத்த எந்த சக்தியானது எழுப்பப்படுகிறது அப்படின்னு பார்க்கிற போது, இங்கே சர்வபூத தமணி என்ற அந்த சக்தியானது அடுத்ததாக இருக்கிற பலபிரதம பிரதமணி என்ற அந்த சக்தியை எழுப்புவதாக இந்த இரண்டாவது பாடலிலே நமக்கு காட்டியிருக்கின்றார். ஆக எம்பெருமானுடைய புகழை நாம் பாடுவதும் அது மற்றவர்களுக்கு அதனை பாடு என்ற அருமையை உணர்த்துவதும் இந்த திருவெம்பாவையிலே நமக்கு மணிவாசகர் காட்டிய வழிகள். அதனை நாம் உணர்ந்து கொண்டு நாமும் அவர்களைப் போல் எம்பெருமானிடத்து வேண்டிக் கொள்வதற்கு வழிபாட்டிற்கு செல்வோம். திருச்சிற்றம்பலம்.